வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Akil nursery garden. நாம் இப்போ பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு காம்போவில் ஒரு ஃப்ரீயாக கொடுக்க போகிற செடியும் சேர்த்து உங்களுக்கு மெகா ஆஃபர்னே சொல்லலாங்க. ஏன்னா இது காம்போ ஆஃபர்னு சொல்ல முடியாது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய செடி, அதாவது ஒரு பதினோரு செடி பதினோரு வெரைட்டி உங்களுக்கு எடுத்து வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து உங்களோட ஆப்ஷன் தாங்க எல்லாமே. இந்த ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆவரேஜாக பண்ணி வெறும் எழுபது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். என்னடா பிளான்ட் காஸ்ட் வருதுன்னு பாருங்களேன். ஏன்னா மற்ற செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூறுரூவாய் எண்பது ரூபாய் இருக்கிற செடி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எழுபது ரூபா தாங்க. நீங்கள் இந்த பதினோரு செடியில் எந்த செடி வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ரோஸ் செடியும் ஃப்ரீயாக வரப்போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு கனிமர கன்று உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஏன்னா நாளைக்கு என்னோடய பையனோட பிறந்தநாள். ஸோ நாங்கள் அவன் பிறந்த ஜிஹெச்சில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஒரு குறைஞ்சது ஒரு ஐநூறுலேருந்து ஆயிரம் செடி வரைக்கும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். ஸோ உங்களுக்கு செடி ஆர்டர் பண்ணுற உங்களுக்கும் ஃப்ரீயாக தாங்க கொடுக்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பதினோரு செடியில் மொதல் செடி வந்து பார்த்திங்கன்னா ஆப்பிள் ரெட் ரோஸ் தாங்க. கப் டைப்பில் பூக்கக்கூடிய இந்த ஆப்பிள் ரெட் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொதல் செடியாக இருக்கும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா பர்த்டே பார்ட்டிங்க. இது ஸ்பெஷல்னே சொல்லுவோம். நாளைக்கு நாங்கள் ஆஃபரில் கொடுக்கறதுக்காகவே இந்த பர்த்டே பார்ட்டி உங்களுக்காகவும் கொடுக்க போகிறோம். நிறைய பூத்துக்கிட்டே இருக்கும். முள் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் முள் இருக்கிற இடத்துல தான் நிறைய பூவும் சூப்பராக பூத்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுக்கு மூணாவதாக பிங்க் கேஷ்கெட் ரோஸ். இது வந்து நம்ம பிங்க் கொடி ரோஸ்ன்னு சொல்லியிருப்போம். நிறைய இதுக்கு முன்னாடி கொடுத்துருப்போம். அது நூறுரூவாய்க்கு கொடுத்துருந்த இந்த செடி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபரில் வெறும் எழுபது ரூபாய்க்கே கிடைக்க போகுது. ஸோ இது வந்து இப்போ உங்களுக்கு வந்து மூணாவது செடியாக உங்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கோம். நாலாவதாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு நாலாவது செடியாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாகவே எல்லோ மினியேச்சர் ரோஸ் தாங்க. இது எல்லோ கிரிக்கிரி ரோஸ்ன்னு சொல்லுவாங்க. நிறைய பூ வச்சுக்கிட்டே இருக்கும். வளர்ச்சி வந்து ஹைட் வந்து கம்மியாக தாங்க இருக்கும். ஆனால் பூ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பக்கம் பக்கம் வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு அடுத்த ரோஸ் வந்து ஒயிட் மூக்குத்தி, ஒயிட் மூக்குத்தி, அதுக்கப்புறம் வந்து ரெட் மூக்குத்தி, இது ரெண்டுமே உங்களுக்கு கிடைக்குங்க. இந்த ரெண்டுலேயும் நீங்கள் இதில் எல்லாமே நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் மூக்குத்தி அந்த ரெட் மூக்குத்தி எல்லாமே சின்ன சின்ன ரோஸாக குட்டி குட்டிஸாக நம்ம மல்லிகைப்பூ வச்சு கட்டுற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இது அவ்வளோ சின்ன ரோஸ் தான், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஆனால் நிறைய பூக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா வீட்டு மாடி வச்சு வளர்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குங்க. உங்களுக்கு அடுத்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டமாஸ் பன்னீரும் இருக்குங்க. இதில் ஆட் ஆகிருக்கு. டமாஸ் பன்னீர் வந்து பார்த்திங்கன்னா மொட்டோடே இருக்குங்க. எல்லாமே துளிர் மொட்டோடு இருக்குது. உங்களுக்கு போனிகா ரோஸும் வந்துருங்க. இதில் போனிகா ரோஸும் வந்துருதுங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு summer snow white and star star ஒயிட்டுங்க. அதாவது மிரபல் மிரபல் ஒயிட் நாம் சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அந்த ரோஸும் இது கூட ஆட் ஆகி உங்களுக்கு இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு வந்துடுங்க. ப்ளஸ் சாரி ஒரு ரோஸும் நான் மறந்துட்டேன். அதாவது ஆரஞ்சு மினியேச்சர் ரோஸ் சூப்பராக இருக்கும் பாருங்கள். கலர் வந்து அவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும். எல்லாமே பூவோடே இருக்குங்க. ஸோ உங்களுக்கு இந்த ரோஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பதினோரு வெரைட்டி இருக்குங்க. இந்த பதினோரு வெரைட்டியும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஆவரேஜ் பண்ணி எழுபது ரூபா தாங்க போட்டிருக்கோம். நீங்கள் எந்த அஞ்சு செடி நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். பட் அஞ்சு செடி நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு இது கூட இந்த பதினோரு செடியில் நீங்கள் வேற ஒரு ரோஸும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிற ரோஸ் தாங்க அது.
ஏன்னா எல்லாமே நாங்கள் கம்மி பண்ணியும் கொடுக்குறோம், ப்ளஸ் ஃப்ரீயாகவும் கொடுக்க போகிறோம். இந்த பதினோரு செடியில் நீங்கள் அடிஷ்னலாக இன்னொரு செடியை ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஆறு ரோஸ் செடியாகவே ஆகிடும் உங்களுக்கு. அதில் அஞ்சு ரோஸ் செடிக்கான அமௌண்ட் மட்டும் தான் கொடுக்க போகிறீங்க. இது கூட எங்களோட ஸ்பெஷலாக நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்க போகிறது வந்து பப்பாளி செடி தாங்க. நல்லா பெரிய செடியாகவே உங்களுக்கு ஒரு மூணு அடியிலேருந்தே காய்க்கக்கூடிய ஒரு பப்பாளி செடி உங்களுக்கு அது கூட சேர்த்து ஃப்ரீயாகவே கொடுக்க போகிறோம். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா வருகிற ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் தாங்க இருக்கும். ஏன்னா அவனோட பர்த்டேக்கு நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நாங்கள் எவ்வளோ ஃப்ரீயாக பண்ண முடியுமோ பண்ணியிருக்கோம். ஏன்னா இதில் பெரிய காசு நாங்கள் அதிகமாக இது பண்ணலை. ஸோ நீங்கள் ஒரு ஏன்னா அதுக்கு கீழே ஆர்டர் பண்ணாலும் எங்களுக்கும் இது செட் ஆகாது. ஸோ அதனால் ஒரு அஞ்சு பிளான்ட் குறைஞ்சபட்சம் ஒரு அஞ்சு பிளான்ட் ஆர்டர் ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு ப்ளஸ் ஒரு பிளான்ட்டும் ஃப்ரீயாக வந்துடும். அது கூட பப்பாளி பிளான்ட்டும் உங்களுக்கு தனியாக வந்துருங்க. இந்த பப்பாளி செடி பாருங்கள், எல்லாமே ஹைட்டாக இருக்கக்கூடிய நல்ல செடியாக தான் நான் உங்களுக்கு செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து உங்களுக்கு ப்ரொஃபஷனல் கொரியரும் எம்எஸ்எஸ் பண்ணுறோம். முடிஞ்ச வரைக்கும் எம்எஸ்எஸ் கொரியரில் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு பாக்ஸில் உங்களுக்கு ஆறு பிளான்ட் ப்ளஸ் இதோட சேர்த்து நாங்கள் வச்சுருவோம். ஏன்னா ப்ரொஃபஷனல் கொரியர் இருந்தால் கொரியர் சார்ஜ் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் செடி ஆட் ஆகும்போது.
ஸோ மறக்காமல் நம்ம இதில்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. இது நாள் வரைக்கும் நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்ல பிளான்ட்டை தான் சென்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. ஸோ உங்களுக்கு ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோஸ் வந்து நாங்கள் கிஃப்டாக கொடுக்க போகிறோம் செலக்ட்.